அக்னி நட்சத்திரம் வருகின்ற மே நான்காம் தேதி முதல் மே இருபத்தெட்டாம் தேதி அக்னி நட்சத்திர தோஷம் இருக்கும். இந்த காலகட்டத்தில் அதிகம் பாதிக்கப்படும் நட்சத்திரம் என்று பார்த்தால் பரணி நட்சத்திரம் மூன்று நான்காம் பாதம், கார்த்திகை மற்றும் ரோஹிணி நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாகத்தில் நிறைவடைகிறது. சூரிய பகவான் மே நான்காம் தேதி பரணி நட்சத்திரம் மூன்றாம் பாகத்திலிருந்து தனது பயணத்தை மே நான்கு முதல் மே இருபத்தெட்டு வரை பயணிக்கிறார். உடனிருக்கும் கார்த்திகை மற்றும் ரோஹிணி நட்சத்திரம் இரண்டாம் பாகம் வரை பாதிப்புகள் இருக்கும். பரணி மூன்றாம் நான்காம் பாதம், கார்த்திகை அனைத்து பாகமும், ரோஹிணி ஒன்று இரண்டாம் பாகம் உள்ளவர்கள் சூரியனை தினசரி வணங்க வேண்டும். சிவனுக்கு தாராபிஷேகம் செய்ய வேண்டும். குளிர்ந்த தெய்வங்களை வணங்குதல், குறிப்பாக கிருஷ்ணரை வணங்குதல், நீர் சத்து உணவுகளை எடுத்துக்கொள்வதும், வெயிலில் நீண்ட தூர பயணம் இருப்பின் தவிர்ப்பது நல்லது. நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பித்து மே மாதம் இருபத்தெட்டாம் தேதி புதன்கிழமை நிறைவடைகிறது. விஞ்ஞானத்தின்படி சூரியன் பூமத்திய ரேகைக்கு அருகில் வருவதால் அந்த பூமத்திய ரேகை ஒட்டியுள்ள நாடுகளில் வெப்பம் அதிகமாக இருக்கும் என்பது விஞ்ஞானம். ஆனால் நமது வேத சாஸ்திரங்கள் அக்னி நட்சத்திர காலம் வெயில் தாக்கம் அதிகமாக இருப்பதால், அதாவது சூரிய பகவான் பரணி நட்சத்திர தினத்தில் ஆரம்பித்து அடுத்த கிருத்திகை வரை அக்னி நட்சத்திர காலகட்டமாகும். நமது சாஸ்திரப்படி நமது முன்னோர்கள் சிலவற்றை செய்யலாம், சிலவற்றை செய்யக்கூடாது என்று குறித்து வைத்திருக்கிறார்கள். அதன்படி செய்யக்கூடாதவைகள் கிரகப்பிரவேசம் செய்யக்கூடாது, பூமி பூஜை போடுவது, வீடு கட்டத் துவங்குவது, வாசல் கதவு வைப்பது, வீட்டுக்கு ஓடு மாற்றுவது, விதை விதைப்பது, செடிகள் நடுவது, கிணறு குளம் வெட்டுவது, செடி கொடி மரங்களை வெட்டுவது, பந்தக்கால் நடுவது, குழந்தைகளுக்கு மொட்டையடித்தல், காது குத்துதல், நீண்ட தூர பயணம் மேற்கொள்வது, சிலை வடிப்பது, பிரதிஷ்டை செய்வது, கோயில் திருப்பணிகள் துவங்குவது, கடன் கொடுப்பது தவிர்ப்பது நல்லது. அதேபோல் செய்யக்கூடிய சுபகாரியங்கள் என்றால் திருமணம் செய்யலாம், பெண் பார்ப்பது, வளைகாப்பு, பெண் நிச்சயம் செய்வது, சுபகாரியங்களுக்கான திட்டமிடுதல், பூப்புனித நீராட்டல், தோஷ நிவர்த்தி செய்வது, ஏழைகளுக்கு செருப்பு, குடை, விசிறி, தண்ணீர் பந்தல் அமைத்தல், பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் தண்ணீர் வைப்பது, அன்னதானம் போன்றவை தருவது நல்லது. சூரியனால் ஏற்படும் தோஷங்கள் நீங்க சொல்ல வேண்டிய ஸ்லோகம் கிரகாணாம் ஆதி ராதித்யோ லோகரக்ஷண காரக விஷமஸ்தான சம்பூதாம் பீடாம் ஹரத்துமே ரவி. இதன் பொருள், உலகத்தை ரட்சிக்கிறவரும் கிரகங்களுக்குள் முதன்மையானவருமான ஸ்ரீ சூரிய பகவான் கெட்ட ஸ்தானத்தால் ஏற்பட்ட என் பீடையை போக்க வேண்டும். மீண்டும் ஒருமுறை ஸ்லோகம். கிரகாணாம் ஆதிராதித்யோ லோகரக்ஷண காரக விஷமஸ்தான சம்பூதாம் பீடாம் ஹரத்துமே ரவி.
அக்னி நட்சத்திரத்தை பற்றி சாஸ்திரம் ஆன்மீக ரீதியாக பல நடைமுறைகளை சொல்லியுள்ளது. ஆனால் விஞ்ஞானமும் மனிதர்களுக்கு சில எச்சரிக்கைகளை அறிவித்துள்ளது. அதன்படி மே மாதம் முதல் ஜூன் வரை india முழுவதும் வெப்பக்காற்று அலை வீசும் என்றும், இதனால் மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ள இந்திய வானிலை நிலையம் அதன்படி இரண்டு முதல் நாலு செல்சியஸ் வரை வெப்பத்தின் அளவு கூடலாம். இது இரண்டிலிருந்து நான்கு நாட்களுக்கு மேல் இருக்கும். நிலப்பகுதியில் நாற்பது டிகிரி செல்சியஸ் மேல் இருந்தால் வெப்ப அலை வீசுவதாக பொருள்படும். மலைப்பகுதிகளில் முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸும் இதேபோல் கணக்கிடப்படுகிறது. இந்த வெயில் காலத்தில் வெளியே செல்லலாமா? பொதுவாக காலை பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரை வெளியே செல்வதை தவிர்க்கலாம் என்றும், குறிப்பாக முதியவர்கள், கர்ப்பிணி பெண்கள் மற்றும் உடல்நிலை பிரச்சனை உள்ளவர்கள் வெயிலில் செல்வதை தவிர்க்கலாம். வெளியே செல்லும் போது தண்ணீர் எடுத்து செல்லலாம். குடை, தொப்பி போன்றவைகளை பயன்படுத்தலாம். அதேபோல் நீண்ட தூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. நல்ல வெயிலில் அலைந்து திரிந்து பின்பு வீட்டுக்குள்ளே நுழைந்தவுடன் குளிர்ந்த தண்ணீர் உடனே குடிப்பதோ அல்லது குளிப்பதோ கண்டிப்பாக கூடாது. அது உடல் நலத்தில் திடீரென பாதிப்புகளை ஏற்படுத்தும். அதேபோல் உணவு பழக்கத்திலும் எச்சரிக்கை தேவை. நீர் சத்துள்ள உணவுகளை எடுத்துக்கொள்வது, பழங்கள், இளநீர் போன்றவைகளை எடுத்துக்கொள்ளலாம். குறிப்பாக தண்ணீர் அதிகம் குடிப்பதும் உடலின் வெப்ப அளவை கட்டுப்பாட்டுடன் வைத்திருக்க சிலருக்கு உதவும். தவிர்க்க முடியாத சூழ்நிலை, தினசரி வியாபாரம், தொழில் செய்பவர்கள் அடிக்கடி தண்ணீர் குடித்துக் கொள்வது நல்லது. திடீரென வெயிலால் பாதிப்பு ஏற்பட்டால் உடனே மருத்துவரை அணுகுவது மிகவும் நல்லது. வெயிலின் தாக்கத்தை பற்றி தனியார் வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் கணிப்பின்படி, கடுமையான வெயில் இருந்தாலும் ஆங்காங்கே பெய்யும் திடீர் மழையால் வெயிலின் தாக்கம் சில பகுதிகளை குறைக்கலாம். இந்த ஆண்டு கோடை மழைக்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக நல்ல செய்தி கூறியுள்ளார்.